அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு பர்ஃபெக்டான சாம்பார் எப்படி செய்யணுங்கிறத நான் இன்றைக்கி காட்டுறேன். நான் 1/4 கிலோ பருப்பு எடுத்து குக்கரில் போட்டு 3 பச்சை மிளகா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா குழச்சி ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு வடைச்சட்டி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிக்க வேண்டிய பொருட்களை போட்டுடலாம். கடுகு, வெந்தயம், சீரகம். இது நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் நான் உரித்து கொஞ்சம் வச்சுருக்கேன், அதுவும் அதில் போட்டுடலாம். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் செய்யுங்க. பெரிய வெங்காயம் செய்யலாம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் செய்யுங்க. ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது நல்ல ருசி கொடுக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ நான் ஒரு 4 வரமிளகா போடுறேன். வரமிளகா போட்டதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு, நான் ஒரு 10லேருந்து 12 பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன், அதை அதில் போட்டுடலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுட்டேன். நான் ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். தாளிப்பில் நெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா சாம்பார் நல்லா ருசியாக இருக்கும். இல்லையா நீங்கள் சாம்பார் செஞ்சதுக்கப்புறமா கடைசியாக நெய்யில் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா தாளித்து ஊற்றுனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி நான் பொடியாக வெட்டி இப்போ அதையும் நல்லா தாளிச்சு விட்றேன். தக்காளி நல்லா வேகட்டுங்க. சாம்பார் தூள் ஒரு 2 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். மிளகாய் தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன். இது மல்லித்தூளுங்க, மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதை போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா காய் வேகிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றிடலாம். காய்க்கு மேலே கொஞ்சம் தண்ணி வர மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா தான் காய் நல்லா கொதிக்கும். இப்போ காய் நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம புளி கரைசல் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
நல்லா கொதிக்குதுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நீங்கள் பருப்பெல்லாம் போட்டதுக்கப்புறமா உப்பு காரம் பார்த்துட்டு உப்பு சேர்த்துனா சேர்த்திக்கிங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு நம்ம இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ இந்த கத்திரிக்காவை பிச்சு பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருந்த அந்த பருப்பில் நம்ம வேக வச்சு அதெல்லாம் மசாலா அதெல்லாம் கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவி விட்டுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.